ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு மனிதனை பார்த்த மாத்திரத்திலே அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள சில வழிமுறைகளை சொல்லிட்டு வர. அதன்படி ஒரு மனிதன் நடக்கும்போது நிற்கும்போது தனது இரு கை விரல்களையும் மடக்கி கொண்டு நடந்தால் அவர் மிக அழுத்தமான மனிதர். அவர் எந்த ஒரு செலவையும் சிக்கனமாக செய்வார். யாருக்கும் வீண் செலவு செய்ய மாட்டார். நம்பிக்கைக்கு உரியவராக இருப்பார். எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பே அதை நன்கு யோசித்து தெரிந்து கொண்டு செய்பவர் இவர். இவரால் மற்றவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்படுவதில்லை. இவருக்கு மற்றவர்களால் எந்த தொந்தரவும் ஏற்பட விட மாட்டார். வாழ்க்கையை ரொம்ப எளிமையாகவும் சிக்கனமாகவும் நடத்துவதில் இவர் மிக திறமசாலியாக இருப்பார். இது போல மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் கடவுளே வந்து எதிரில் நின்னாலும் இவருக்கு சாதாரணமாக தான் தெரியும். ஏன்னா ப்ராக்டிக்கல் பர்சன். ஓகே, அடுத்த பதிவாக இந்த இதே போல ஒரு மனிதனை பார்த்த மாத்திரத்திலே எப்படி இருப்பார் என்பதை தெரிந்து கொள்வோம். உயர்ந்த மனிதன். வணக்கம்.